ஏங்க, நானும் ரெண்டு நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அடி கள்ளி, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊழாம் புள்ள. என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் புள்ள நல்லா வளரும்.
நல்ல வேளை சொன்ன, நான் எதிர்த்த வீட்டுக்கும் போலான்னு நினைச்சேன்.
ஏய் என்னடி, எங்கே போகிற? ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க?
எங்க அம்மா வீட்டுக்கு.
ஏன் என்னாச்சு?
இல்ல, நம்மளோட காரை ஸ்கிராட்ச் பண்ணிட்டேன்.
கிராச் தானே பண்ணிட்டேன், இதுக்கெல்லாம் எதுக்கு கோச்சிட்டு போவாங்களா? லூசு விடு.
இல்ல, தெரிஞ்சா நீ திட்டுவ, அதான்.
சரி காட்டு. அதலாடு அதலாடு அதலாடு.
லெஃப்டில் திரும்ப, ரைட்டில் திரும்ப, கிட்ட குனி, மேலே நிமிரு. பார்த்துங்க காய்ஸ், பொண்ணுங்க நம்ம பேச்சை கேட்குற ஒரே நேரம் செல்ஃபி எடுக்கக்குள்ள மட்டும்தான். Evidence evidence.
ஏங்க என்ன எங்க போயிட்டு வர? ஷால்வெல்லாம் போட்டு வந்திருக்க?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்க திடீர்னு என்ன கூப்பிட்டு கௌரவப்படுத்தி இத போட்டு அனுப்பியிருக்காங்க.
அப்படியா? என்ன ஃபங்க்ஷனு? உனக்கு எதுக்கு ஷால்வை போட்டாங்க?
அது வந்து கல்யாணம் ஆன ஆம்பளைங்கலாம் ரொம்ப டென்ஷனா இருக்கும். குடும்ப பிரச்சனை அது இதுன்னு இருக்கும். அப்ப ரிலாக்ஸா இருக்கலாம்னு ஒரு நாள் ஃபங்க்ஷன் வச்சாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல பொண்டாட்டி கையில அடி வாங்கினவங்கலாம் கை தூக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன தவிர மீதி எல்லாருமே கைய தூக்கிட்டானுங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. என்னை கூப்பிட்டு சால்வையெல்லாம் போட்டு ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவருங்க, இந்த மாதிரிலாம் பொண்டாட்டி யாருக்குமே அமையாது. உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்க போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் தாங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு கௌரவிச்சு அனுப்பிட்டாங்க.
அப்படியா? என்னையா பாராட்டினாங்க?
அம்மா.
ஆமா, நேத்து தானே உன்னை பூரி கட்டையெல்லாம் அம்மாடி அடிச்சேன். அப்படியே நீ கை தூக்கல? ஒருவேளை அவங்க முன்னாடி என் மானத்தை வாங்க கூடாதுன்னு கையை தூக்காம இருந்துட்டியோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நீ அடிச்ச அடியில என் கையை தூக்கவே முடியல, அதனால தான் தூக்காம இருந்தேன்.
அப்ப கையை தூக்க முடிஞ்சா தூக்கி இருப்ப.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சரி அம்மு, என் கூட வா, உனக்கு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை காட்டுறேன்.
பாத்தீங்களாங்க, வெங்காயம் பச்சை மிளகா பருப்பு இதெல்லாம் போட்டு வடை சுடுற கடைக்காரருங்க ஒண்ணுமே போடாம வாயிலே வடை சுடுற என் புருஷன் எங்க ஒளிமயமான எதிர்காலமா.
ஏய், என்னடா பண்ற லூசே? ஏய், எதுக்குடா இப்படி பண்ற? இப்படிலாம் பண்ணாத. முதல்ல இந்த ஷாலை விட்றா.
என்ன உடி.
லூசாடா நீ, இப்படிலாம் பண்ணாதடா. இந்தா இதுல போட்டுக்கோ, அது என்னோட ஃபேவரட் ஷால்ரா, அத போய் எடுத்திருக்க லூசு.
குடிச்சிருக்காடா?
நீ குடிச்சிட்டு வந்துக்கிறீங்க.
நான் குடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஏ என்னடி கோயிலுக்கு போயிட்டு ஆள் குடிச்சு குடிச்சுன்னு கேக்குறீங்க? ஏய் இப்ப எதுக்கு நடிக்கிற?
நீ குடிச்சது கூட பிரச்சனை கிடையாதுடா. அப்புறம் சதுரம் வந்து குடிச்சா பாரு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனா?
ஏய் இங்க பாரு, சரக்குல கேர்ள்ஸ் ஹார்மோன் நிறைய இருக்குன்னு போட்டிருக்கு, உண்மையாவா?
ஆமாப்பா, பசங்க எப்பவுமே வந்து நாலு ரவுண்டு உள்ள போயிருச்சுன்னு வச்சுக்கவ, பொண்ணுங்களை மாதிரி நான்சென்ஸா தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
அட கூறுகட்ட கொத்தல்லி, மவுத் கண்ட்ரோல எப்படா வளர்த்துக்க போறேன்?
ஏய் என் சீப்பு எங்க காணா? ஏய் என் ப்ளூ கலர் சட்டை ஒண்ணு, அது எங்க? ஏய் நெயில் கட்டுற எங்க இருக்கு?
இங்க வா. இதான் கிச்சனு. இங்க அடுப்பு இருக்கும், இங்க தான் நான் சமைப்பேன். இதுலதான் கரண்டி டம்ளர் எல்லாம் இருக்கும். உனக்கு ஏதாவது வேணும்னா இங்க இருக்கு ஸ்பூனு, இதுல இருக்கு பவுல், எடுத்து ஏதாவது வேணும்னா எடுத்து போட்டு சாப்பிடு. இதான் ஹாலு. இங்க சோஃபா இருக்கும், அங்க டிவி இருக்கும். டிவியோட ரிமோட்டு இங்க தான் இருக்கும். எப்ப வேணுமோ எடுத்து ஆன் பண்ணி பார்த்துட்டு ஆஃப் பண்ணி இங்க வச்சுட்டு போகலாம். இங்க வா. இதான் நம்ம பெட்ரூமு. நீ இங்க தான் படுப்ப, பாப்பாலாம் இங்க படுக்கும், நான் அங்க படுப்பேன். வா உள்ள வா வா. இதுதான் நம்ம வார்ட்ரோபு. இங்க ஒரு ட்ரான் ஒன்று இருக்குல்ல, அதுலதான் நெயில் கட்டர் எப்பயுமே இருக்கும். சும்மா ஏதாவது ஒண்ணு வேணா கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கும்போது வேலை செஞ்சும்போது வந்து நொய்யி நொய்யின்னு இருக்காத. வீடுன்ற வீட்டுலதான் எல்லா பொருளும் இருக்கும், தேடு. எல்லாம் வந்து நான் தான் நான் தான் ஆடாது.
ஏய் என்னடி முட்டையை வச்சு ரொம்ப நேரமா வச்சுட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லைங்க, வாத்து போட்டா வாத்து முட்டை சொல்றாங்க, கோழி போட்டா கோழி முட்டை சொல்றாங்க.
அதுக்கு
இல்ல இந்த கூ முட்டை கூ முட்டைன்னு சொல்றாங்களே, அது யார் போட்டிருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
Paithiyama Iva?
சரி, அதெல்லாம் வைங்க, உள்ள வைங்க. என்னாச்சு நேத்து உங்க வீட்டுக்கும் பக்கத்து வீட்டு ஆண்டிங்க ஏதோ சண்டை வர தெரு ஃபுல்லா ஒரே சத்தம்.
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? நேற்று அந்த ஆண்டி சரியான சிக்கத்தை கொடுத்துட்றடே.
என்ன என்னாச்சு, என்ன பண்ண?
என்ன பண்ணா, நம்ம அவங்க ஒன்று கேட்டாங்கன்னா நம்ம கோச்சிக்க கூடாது, நம்ம எதாவது கேட்டால் மட்டும் அவங்க கோச்சிப்பாங்க.
அப்படி என்ன நீங்க கேட்டீங்க, அப்படி என்ன ஆண்டி கேட்டாங்க?
ஆமா, நேற்று அந்த ஆண்டி கேட்டுச்சு, நீ சிரிக்கவே மாட்டியா, நீ சிரிச்சு நான் பார்த்ததே இல்லைன்னுச்சு. நான் சொன்னேன் நான் சிரிப்பேன் அப்படின்னா. இல்லை நீ சிரிச்சு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாங்க.
சரி, ஆ
அதான் நானும் கேட்டேன், நீங்கள் குளிக்கவே மாட்டீங்களான்னு கேட்டேன்.
அட காஜி பிடிச்ச தவிடு, இத சக்கரை வச்சுன்னு இந்த ஆண்டி குளிக்கல பாக்கலான்னு பாக்குறேன்.
ஏய், நீ தானே துணி துவைச்ச? பேண்ட் பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் இருந்தது எங்க?
வாஷிங் மிஷின் கிட்ட இருக்கு, போய் எடுத்துக்க.
ஓகே பூமர். நான் தான் லாக்கா?
இப்போ ஒற்றை அடிச்சிட வேண்டியதுதான்.
நீ எப்ப இருந்து பீடி குடிக்க ஆரம்பிச்ச?
எது?
பீடி இருக்கா? பீடி இருக்கா? பீடி இருக்கா? பீடி இருக்கா?
என்னங்க என்னாச்சு, ஏன் இவ்வளவு சோகமா உட்காந்துருக்க?
நமக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறோம். அது எப்படி இருக்குன்னு விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க, சூப்பராக வேலை செய்யும் அப்படின்றாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு வேலையும் செய்ய மாட்டுது. நம்ம தான் அதுக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
அதே இப்பெல்லாம் நிறைய ரிட்டர்ன் ஆப்ஷன்லாம் இருக்கே, ரிட்டர்ன் போட்டுற வேண்டியதானே?
ரிட்டர்ன் பண்ணலான்னு பார்த்தா எடுத்துக்க மாட்டேன்றாங்க. ரிட்டர்ன் ஆப்ஷன் தான் இல்லை. சரி அதை எடுத்துக்கிட்டு நல்லா வேலை செய்கிற மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனில் வேறு ஏதாவது கொடுங்க, காசு கூட நான் எக்ஸ்ட்ரா தரேன்றேன். அதுக்கும் ஒத்துக்க மாட்றாங்க.
ஏங்க நீ அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன்.
நீ பேசுறியா? ஆ, நீ பேசுனா ஓரளவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம், இந்தா, பேசு.
ஹலோ.
ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க? என்ன திடீர்னு மாப்பிள்ளை ஃபோன்லேருந்து கூப்பிட்டுருக்க?
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
விஸ்வா, நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். எங்க வீட்டுல எவ்வளவு சொல்லி பார்த்தா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கல.
இது வீட்டை விட்டு ஓடியான்ட்டியா? ஏய், நம்ம இன்னும் செட்டில் ஆகலடி. இந்த நாலு ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம என்ன பண்றது?
ட்ரெஸ்ஸா? இதுல காசு தானே இருக்கு.
A few moments later.
வா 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 பேபி, பெட்ரோலுக்கு வர காசு இல்லை, இந்த பேக்ல இருந்து எடுத்துக்கிட்டா?
சரி எடுத்துக்கோ.
சரி பேபி.
Music. Women.
ஹலோ பேபி, இந்த ஜென்மத்துல நமக்கு கல்யாணம் ஆகாது போல.
நேத்து தானடி கல்யாணம் ஆச்சு நமக்கு.
ஐயோ, வீட்டுக்காருக்கா கால் பண்ணிட்டா. ஐயோ.
அடியே துரோகி, இருடி வரேன்.
என்ன வேணும்?
அஞ்சு ரூபா பிஸ்கெட் ஒன்று கொடுங்க. இன்னொரு அஞ்சு ரூபா பிஸ்கெட் ஒன்று கொடுங்க.
அஞ்சு பிளஸ் அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சு ரூபாச்சு.
என்னது ஐம்பத்தஞ்சு ரூபாச்சா? நம்ம இதை ஏமாத்தலான்னு பார்த்தா இது நம்மளை ஏமாத்துது. ஒரு பிஸ்கெட்டே போதும் எனக்கு.
ஐம்பத்தஞ்சு மைனஸ் அஞ்சு ஐம்பது ரூபா கொடுங்க.
ஐம்பது ரூபாவா? எனக்கு பிஸ்கெட்டே வேணாம்.
பிஸ்கட்டே வேணாமாப்பா? ஐம்பது மைனஸ் அஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு போ.
என்னது நாற்பத்தஞ்சு ரூபாவா?
பேபி, ஃப்ரெண்ட்ஸ் வேற கொஞ்சம் வெளியே கூப்பிடுறாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
ஒன்பது மணிக்குள்ள வரலனா அதோட என்ன மறந்துரு.
Six and a half hours later.
டேய் நில்றா.
யார் நீ?
ஒன்பது மணிக்குள்ள வரலனா அதோட என்ன மறந்துரு.
இதுக்கு மேல நீ குடிச்ச நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன். நீ இதுக்கு மேல குடிச்சேன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
நீ இன்னும் போல?
தீப், யாருக்கு மெசேஜ் பண்ற? ஒரு நிமிஷம் போனை கூட.
Section three fifty four of Indian Penal Code, right to privacy. இதுக்காக நீ ஜெயிலுக்கு கூட போலாம். வேணுமா போனு?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீயே வச்சுக்கோ.
எங்க போன் கூட எத்தனை message?
Section three fifty four as per penal code.
ஆயம்மா.
சொல்லுமா, நல்லா இருக்கியா?
ம், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு வீடியோ காலு?
அதுவா, எதுக்கு கால் பண்ணனா, எங்க வீட்டுக்காரர் எனக்கு புதுசா ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. அது காட்டுல இருந்தா ஃபோன் பண்ணேன். இங்க பாரு.
ஒன்னும் தெரியலையே.
தோ இதாம்மா பாரு, தெரியுதா? நல்லா பாரு. இதான் அந்த ஃபோனு. அந்த ஃபோனில் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். தெரியல?
தெரியல.
எதுவும் தெரியலையா? ஒரு நிமிஷம் லைன்ல இருமா. என்னதான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்க? வீடியோ கால் பண்ணி ஃபோனை காமிச்சா ஃபோனே தெரியல தெரியல சொல்றாங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.